Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TNPSC new சிலபஸில் அலகு 7ல் வந்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் பார்த்துட்டு இருந்தோம். இதில் வந்து டி.கே. சிதம்பரநாதர், கி.வா. ஜகந்நாதர், உருத்திரங்கண்ணனார் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அவங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ ரொட்டீனாக வரும். இந்த டிகேசி, கி.வா. ஜகந்நாதன், உருத்திரங்கண்ணனார் வீடியோ வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ வாங்க தமிழ் ஒளி பற்றி நம்ம பார்ப்போம். 9th new புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்மில் தமிழ் ஒளி பற்றிய செய்திகள் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இயல் 2ல் கவிதை பேழைன்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இதில் பட்டமரம், இந்த பட்டமரம் பாடல் எழுதுனது வந்து நம்ம கவிஞர் தமிழ் ஒளி. இந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நூல்வெளியில் அவரை பற்றிய செய்திகளை பார்ப்போம் வாங்க. நம்மளுக்கு அவரை பற்றிய செய்திகள் தான் முக்கியம். நூல்வெளி கவிஞர் தமிழ் ஒளி 1924 1965 இது அவருடைய காலம். இவர் வந்து புதுவையில் பிறந்தவர். கவிஞர் தமிழ் ஒளி புதுவையில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் தமிழ் ஒளி. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் தமிழ் ஒளி. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர் தமிழ் ஒளி. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதலி, மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. திரும்ப பாருங்க. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் இதெல்லாம் இவருடைய படைப்புகள். பாடப்பகுதி வந்து தமிழ் ஒளியின் கவிதைகள்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பாடலை பார்க்கலாம் வாங்க. இலையுதிர் காலத்தில் ஒரு மரத்தில் இருக்கிற இலை, தழை, பூ இதெல்லாம் கொட்டிடுச்சுன்னா அந்த மரம் வந்து பட்டை மரமாக நிற்கும். அந்த மரத்தோட ஃபீலிங்கை வச்சு ஒரு பாடல் எழுதியிருக்காரு தமிழ் ஒளி. அந்த பாடலை பார்க்கலாம் வாங்க. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெருமூச்சு விடுமரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ, குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை, வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ, கட்டையெனும் பெயருற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டையெனும் உடையிற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே, காலம் என்னும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன், ஓலமிடக்கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையோ, பாடும் பறவைகள் கூடி உனக்கு ஒரு பாடல் புனைந்துதவும், மூடு பனித்திரையோடு புவிக்கொரு மோகம் கொடுத்துதவும், ஆடும் கிளமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்துதவும், ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே அப்படின்னு சொல்லி கவிஞர் தமிழ் ஒளி ஒரு பாடல் எழுதியிருக்காரு.
நம்ம இப்போ இதுவரையும் தமிழ் ஒளி எழுதின பாடலை வந்து 9th new புக்கில் ஃபர்ஸ்ட் டேர்மில் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தமிழ் ஒளியும் அவர் எழுதின பாடலையும் பார்த்தோம். இப்போ அவுட் சோர்ஸ் புக்கில் அவரை பற்றி என்ன செய்தி கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ தமிழ் ஒளியோட படைப்புகள் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த 8 நூல்கள் இருக்குது. அந்த 8 நூல்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஷார்ட்கட்டு பார்ப்போம் வாங்க. நூல்கள் தமிழ் ஒளியின் படைப்புகள் பாருங்கள். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதெல்லாம் அவர் எழுதின நூல்கள். இப்போ அது கூடயே ஷார்ட்கட் பார்க்கலாம் பாருங்கள். இந்த நூல்கள்லாம் மறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நூல்கள்லாம் ஞாபகம் வரும். ஷார்ட்கட் பாருங்கள். குருவிப்பட்டி கண்ணப்பா தமிழ் சமுதாயத்தில் வீரனாக இருந்தால் சிலை போன்ற மாதவியிடம் காதலை மேதினம் சொல். 2 தடவை சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். குருவிப்பட்டி கண்ணப்பா தமிழ் சமுதாயத்தில் வீரனாக இருந்தால் சிலை போன்ற மாதவியிடம் காதலை மே தினம் சொல். இங்கே பாருங்க, குருவிப்பட்டினா குருவிப்பட்டின்னு இந்த நூல் இருக்கு. அடுத்தது கண்ணப்பானா கண்ணப்பா கிளிகள், கண்ணப்பன் கிளிகள். தமிழ் சமுதாயத்தில்னா தமிழர் சமுதாயம் நூல் இருக்கு. வீரனாக இருந்தால் வீரனாக வீராயி நூல் இருக்கு. அடுத்தது பாருங்க, சிலை போன்ற, சிலைனா நிலை பெற்ற சிலை, மாதவியிடம் காதலை, மாதவினா மாதவி காவியம், மேதினம் சொல், மேதினமே வருக. இந்த ஷார்ட்கட்டை 2 தடவை சொல்லி பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு இந்த கொஸ்டின் கேட்டாங்க, இந்த நூல்லாம் இருக்குது அப்படின்னா டக்குன்னு தமிழ் ஒளி நமக்கு ஞாபகம் வரும். குருவிப்பட்டி கண்ணப்பா தமிழ் சமுதாயத்தில் வீரனாக இருந்தால் சிலை போன்ற மாதவியிடம் காதலை மேதினம் சொல்.
இது out source book, Devira book. இதில் என்ன கொடுத்துருக்காங்க தமிழ் ஒளியை பற்றின்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் ஒளியோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா விஜயரங்கன். அவரோட இயற்பெயர் வந்து விஜயரங்கன். அவரோட காலம் பார்த்தீங்கன்னா 1924-65. இவர் வந்து பாரதிதாசன் பரம்பரை, அதிலே தான் நம்ம பார்த்தோம். அந்த கவிதைகளை மிகுதியாக எழுதியவர், சந்த கவிதைகளை மிகுதியாக எழுதியவர் வந்து தமிழ் ஒளி. இந்த செய்தி வந்து அந்த பாட புக்கில் கிடையாது. குழந்தை பாடல்னு பார்த்தோம்னா பாடு பாப்பா, பாடு பாப்பான்னு ஒரு பாடல், குழந்தை பாடல் எழுதியிருக்கிறாரு. அவர் எழுதின பிற நூல்கள் பார்த்தீங்கன்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதலி, மேதினமே வருக, விதியோ வினையோ, கோசலை குமரி, கண்ணப்பன் கிளிகள், திருக்குறளும் கடவுளும், சிலப்பதிகாரம், காவியமா நாடகமா, இந்த நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்காரு. இதில் அந்த பாட புக்லேயும் இதில் நூல்கள்லாம் ஒரு சில நூல்கள் அதில் இருக்குது பார்த்தோம். அடுத்தது பாருங்க, பாடம் படியா பள்ளி செல்லா ஒரு பையன், மூடன் ஆனான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே அப்படின்னு சொல்லி அந்த பாடு பாப்பாங்கிற நூலில் உள்ள கவிதை ஒன்று கொடுத்துருக்காங்க. பாடம் படியா பாடம் படிக்காமல் பள்ளி செல்லாமல் இருந்த ஒரு பையன் மூடனானான் முன்னாலே, பின்னால் பார்த்தோம்னா வந்து மூட்டை சுமக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளி செல்லா, அந்த செல்லாங்கிறதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் இலக்கண குறிப்பு வரும்.
தமிழ் ஒளியை பற்றி மேலும் சில செய்திகள் பாருங்கள். தமிழ் ஒளி வந்து அவரோட இயற்பெயர் வந்து விஜயரங்கன் பார்த்தோம். அவரோட புனைப்பெயர் பாருங்கள், விஜயரங்கம், விஜயன், சி.வி. ரா என்பன அவருடைய புனைப்பெயர்களாகும். தமிழ் ஒளியோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா விஜயரங்கன். அவருடைய புனைப்பெயர்கள் பாருங்கள், விஜயரங்கம், விஜயன், சி.வி. ரா. முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் பணியாற்றினார். அவர் பணியாற்றிய இதழ்கள்னு பார்த்தீங்கன்னா முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டையாகும். சனயுகம் என்னும் திங்கள் இதழை தம் சொந்த முயற்சியில் நடத்தி மார்க்கிய கருத்துக்களை வந்து பரப்பினார். சனயுகம் என்பது திங்கள் இதழ், அதாவது மாத இதழை வந்து அவரோட சொந்த முயற்சியில் நடத்தி மார்க்கிய கருத்துக்களை பரப்பினார். புதுமை இலக்கியம், சாட்டை, முன்னணி போன்ற இதழ்களில் வந்து பணியாற்றினார். சனயுகங்கிறது தமிழ் ஒளியோட சொந்த முயற்சியில் உருவான மாத இதழாகும். மாத இதழை நடத்தினார்.
இது வரைக்கும் நம்ம அலகு 7ல் வந்து தமிழ் பற்றிய சான்றோர் செய்திகளில் வந்து தமிழ் ஒளியை பற்றி நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிகேசி உருத்திரங்கண்ணனார், கி.வா ஜெகநாதர் பற்றிய வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். முழுசாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த தமிழ் ஒளியை பற்றி நம்ம கொடுத்துருக்க செய்தியே போதுமானது தான். நம்ம வந்து 9th புக்கில் உள்ள செய்தி கொடுத்துருக்கோம், அப்புறம் அவுட் சோர்ஸில் உள்ள புக்லேயும் கொடுத்துருக்கோம். இந்த செய்தியே போதுமானது தான். இதுலேருந்து கன்ஃபார்மாக 2 கொஸ்டின் வரும், நல்லா பாருங்கள். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக அந்த வீடியோ வரும். Thank you to all.